Friends, good evening to all. U G T R B B R T twenty twenty four. So எல்லாருமே ரிசல்ட் எழுதிட்டு அதற்காக ஃபைனல் கீ அண்ட் ரிசல்ட்டுக்காக எல்லாருமே நம்ம வந்து ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு நாளுமே ரிசல்ட் வந்து இன்றைக்கி வருமா, நாளைக்கு வருமா, இல்லை நாளான்னைக்கு வருமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து போ போகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்டர்டே வந்து அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஸோ ஸோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க எஸ்டர்டே. அதாவது அறுநூற்றி பத்து ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் விரைவில், அதாவது ஜூன் ஃபோர் வரைக்கும் லேட் ஆகிறதுக்கான ஸோ பாசிபிலிட்டி இல்லை, அதுக்கு முன்னாலே வருவதற்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளே ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி டுடே யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமுக்கான ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதிய ஆல் டீச்சர்ஸுக்குமே VIYAS அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதில் ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்ட் ஏல எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறீங்க, பார்ட் பியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு அவங்க வந்து இண்டிவிஜுவலாக வந்து கொடுக்கல. அவங்க வந்து ரோல் நம்பர், நீங்கள் எடுத்த மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் நேம் வந்து ஒன்றுனா தமிழ், ரெண்டுனா இங்கிலீஷு, மூணுனா மேத்தமெட்டிக்ஸ், நாலுனா ஃபிசிக்ஸு, அஞ்சு கெமிஸ்ட்ரி, ஆறு பாட்னி, செவன் சுவாலஜி, ஸோ எட்டு ஹிஸ்ட்ரி, ஒன்பது ஜாக்ரஃபி. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஸோ கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து செப்பரேட்டாக இல்லாதனால நீங்கள் வந்து ஓவராலாக உங்களோட ரோல் நம்பரை பார்த்து தான் நீங்கள் என்ன மார்க் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்ட் பியில் எவ்வளோ அப்படிங்கிறது ஆல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் ஸோ கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து டிஆர்பி ஸோ வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அதிலே நீங்கள் வந்து அது எல்லாமே டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது இப்போ மார்க் எல்லாமே வந்து சில பேருக்கு அதிகமாக வரும், சில பேருக்கு கம்மியாக வரும். அதாவது இவ்வளோ மார்க் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம இப்போவே நம்மளால் வந்து ஸோ ஃபைனலிஸ்ட் வந்து ஸோ பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நிறையா கொஷின்ஸில் வந்து அதாவது ஸ்டார் கொஷின்ஸ் வந்து இருக்குது. இப்போ மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென்னுலேருந்து ஒரு ஃபிஃப்டீனுக்கு மேலே வந்து அதாவது ஸ்டார் கொஷின்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்கிறாங்க. பட் அப்படி இருக்கும்போது எந்தெந்த கொஷின்ஸுக்கெல்லாம் ஸோ அதாவது அப்ஜெக்ஷன் கொடுத்ததுக்கு வந்து ஸ்டேட்டஸ் என்ன, மார்க் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஸோ கரெக்டாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஓவராலாக பார்த்துட்டு வந்து இவ்வளோ தான் கட் ஆஃப் மார்க் வரும் அப்படின்னு வந்து தயவுசெய்து யாருமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் இதை மென்ஷன் பண்ணி நம்மளால் வந்து செப்பரேட்டாக வந்து இவ்வளோ தான் வரும் அப்படின்னு வந்து நம்மளால் வந்து ஸோ சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கா இவ்வளோ மார்க் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். ஆனால் கேட்டகரிஸ் வைஸ் வந்து எவ்வளோ மார்க் இரு கட் ஆஃப் மார்க் வரும், எவ்வளோ பேர் வந்து அந்த கேட்டகரி வைஸில் வந்து ஸோ மேக்ஸிமம் மார்க் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டாக வந்து இவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும் அப்படின்னு ஸோ நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். அதனால வந்து சிவி லிஸ்ட் வந்து சீக்கிரமே வெளியிட்டுருவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து இவ்வளோ கட் ஆஃப் மார்க் தான் வரும், எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யாருமே வந்து ஸோ நெகட்டிவ் தாட் வந்து எடுத்துக்க வேண்டாம். பட் இப்போ வரைக்கும் நீங்கள் எப்படி வந்து தன்னம்பிக்கையோடு இருந்தீங்களோ அதே மாதிரி சிவி லிஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு இருங்க. அது மட்டும் இல்லாமல் சிவி லிஸ்ட்டுக்கு முன்னாலேயே நமக்கு வந்து வேக்கன்சியை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா சிவி லிஸ்ட்டுக்கு முன்னால் முன்னால் கூட வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்குது. அதனால சிவி லிஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதனால வந்து மார்க் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு வந்து யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பட் அதிகமான மார்க் எடுத்தவங்களுக்கும் ஸோ VYAS அகாடமியின் சார்பாக மீண்டும் முறை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதனால் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் ஸோ முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளால் அடுத்த லெவலுக்கு போக முடியும். எந்த ஒரு சுச்சுவேஷனும் இழந்ததை நினச்சி நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ மார்க் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா இன்னும் நமக்கு வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் வந்து குறையும். ஸோ அதனால் கட் ஆஃப் மார்க் வந்து நமக்கு இன்னும் அதாவது ஃபைனலிஸ்டே பண்ணலை, அதாவது ரிசல்ட்டு தான் விட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஓவரால் வேணாம், அதாவது இப்போ வந்து நீங்கள் ஓவராலாக ரோல் நம்பர் படி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணலாம். ஆனால் சப்ஜெக்ட் வைஸ் வந்து நமக்கு யார் இவ்வளோ எடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. அது சிவி லிஸ்ட் விட்டால் தான் நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து தன்னம்பிக்கையோட சிவி லிஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டோம், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டோம். எஸ்டர்டே வந்து வேகன்சி அறுநூத்தி பத்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் எல்லாருமே இன்னும் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அப்படி கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஸோ பொறுமையாக நீங்கள் வந்து டிஆர்பி போர்டில் அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஸோ ஆல்டு உங்களோட மார்க் என்ன, பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் எவ்வளோ எடுத்திருக்கிறீங்க, உங்களோட ஸ்கோர் பேப்பரில் மேட்சர் பேப்பரில் வந்து எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட ரோல் நம்பரை வச்சு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஸோ மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே VYAS அகாடமியின் சார்பாக ஸோ கண்டிப்பாக நீங்கள் நினச்சபடி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Okay friends, thank you.